நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது சிவபெருமானின் ஜோதி வடிவத்தை வழிபடுவது ஒரு அற்புதமான தீபத் திருவிழா. நெருப்பு ஸ்தலமாக விளங்கும் அண்ணாமலையில் விசேஷமாக கார்த்திகை தீபம் கொண்டாடப்படு வருவது வழக்கம். அதே போல் நம்ம வீடுகளிலும் கார்த்திகை தீபம் அன்னைக்கு நிறைய விளக்குகள் ஏற்றி வழிபடுவது வழக்கம். அப்படி ஏற்றும் விளக்குகள் புதியதாக இருக்க வேண்டுமா, பழைய விளக்குகளை ஏற்றலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. வணக்கம், நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கார்த்திகை தீபம் அன்று ஏற்றக்கூடிய அகல் விளக்கு அப்படிங்கிறது புத்தம் புதியதாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறதும், ஏற்கனவே நம்ம ஏற்றிய விளக்குகளை சுத்தம் செய்து நல்லா வெயிலில் காய வைத்து எடுத்து வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த அகல் விளக்கில் விரிசல்கள் இருந்ததுன்னா அதனை தூக்கி எறிந்து விடலாம். விரிசல் இல்லாமல் உடையாத நல்ல அகல் விளக்குகளை தீபம் ஏற்றுவதே சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கார்த்திகை தீபம் அன்னைக்கு தலை வாசல்ல ஏற்றக்கூடிய 2 விளக்குகள் மட்டும் புதிதாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், மற்ற விளக்குகள் பழையதாக இருக்கலாம், அதில் தவறே கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சுத்தம் செய்து தயாராக இருக்கும் அகல் விளக்குகளை மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்காரம் செய்துக்கணும். பின்னர் அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் பயன்படுத்தி நிரப்பி வைத்துக்கொள்வது ரொம்பவே சிறப்பு. நல்லெண்ணெய் அல்லது நெய் தவிர வேறு எண்ணெய்கள் உபயோகிக்கக்கூடாது அப்படின்னும், வருடத்தில் ஒரு நாள் இந்த தீபங்களை ஏற்ற போகிறோம், அதற்கு அந்த நெய்யோ அல்லது நல்லெண்ணெயை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. விளக்குகளில் கனமான திரிகளை போட்டு முதல்ல ஒரு தீபத்தில் தீக்குச்சியால் ஏற்றி வைத்துவிட்டு பின்னர் அந்த தீயை வைத்து அந்த தீபத்தை வைத்து மற்ற தீபங்களை ஏற்றலாம் அப்படின்னும், எல்லா தீபங்களும் தீக்குச்சியை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தீபத்திலிருந்து மற்ற தீபங்களை ஏற்றுவது கார்த்திகை தீபத்தின் சிறப்பான அம்சம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை 2 புதிய அகல் விளக்குகள் ஏற்றி அதையும் தலை வாசல்ல ஏற்றும் விளக்கு புதியதாக இருக்கும் விளக்காக பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மற்றபடி பழைய விளக்குகளை நன்றாக சுத்தம் செய்து ஏற்றுவது மிக மிக சிறப்பானது, அதில் தவறு என்றும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.